ராதே கிருஷ்ணா வணக்கம். என்னுடைய பேர் கௌரி சங்கரி. நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். திருஞான சம்பந்தரோட கதை சொல்ல போறேன் இப்போ நான். சீர்காழியில் சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மனுக்கும் திருஞான சம்பந்தர் குழந்தையாக பிறக்கிறாரு. திருஞான சம்பந்தருக்கு 3 வயசாக இருக்கும்போது அவங்க அப்பா வந்து பிரம்மபுரி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து திருஞான சம்பந்தரை வந்து கரையில் நிற்க வச்சுட்டு அவங்க அப்பா குளிக்க போகிறாங்க. அப்பாவை காணுமேன்னு திருஞான சம்பந்தர் அழுவும் போது பார்வதி தேவி வந்து திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுக்குறாங்க. திருஞான சம்பந்தர் அவங்க அப்பாவோடையும் திருநாவுக்கரசரோடையும் நிறைய கோவிலுக்கு சேர்ந்து போய் பாடல்கள் பாடுறாரு. யார் வந்து தன் மக பூம்பாவைய திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டாராம். அப்பன்னு பார்த்து பூம்பாவைக்கு பாம்பு கடிச்சிருச்சாம். பாம்பு கடிச்சு இறந்துட்டாங்க. அந்த அஸ்தியனாச்சும் திருஞான சம்பந்தருக்கு கொடுக்கலான்னு கொடுக்கும் போது திருஞான சம்பந்தர் பாட்டு பாடணுன்னு பூம்பாவை உயிரோட வந்துட்டாங்களாம். அதனால் நான் பூம்பாவைக்கு உயிர் கொடுத்ததுனால தன் மகளாவே ஏற்றுக்கொண்டாங்க. சம்பந்தர் இந்த மாதிரி பல அதிசயங்கள் செஞ்சாங்களாம். அப்பதான் பாண்டிய நாட்டுக்கு திருஞான சம்பந்தர் போனாங்க. கூன் பாண்டியவரோட மனைவி மங்கையர்க்கரசியும் அவரோட
அமைச்சர்
அவரோட அமைச்சர் குலச்சிறையாரும் வரவேற்றாங்க.
குலச்சிறையார்
அப்போ கூன் பாண்டியவருக்கு தீராத வயிற்று வலி வந்துருச்சாம். அப்போ திருஞான சம்பந்தர் வந்து பாட்டு பாடி திருநீர் கொடுத்தாராம். அது வச்சோடனே வயிற்று வலியும் போயிடுச்சாம், கூனும் போயிடுச்சாம். அப்போ இருந்து நின்ற சீர் நெடுமாறன் என்று இவருக்கு பேர் வந்துச்சாம். அவரோட சேர்ந்து பாண்டிய நாட்டையே சைவ நாட்டா மாத்திட்டாராம். திருஞான சம்பந்தருக்கு பூர்ணாம்பிகை என்ற பெண்ணோடு கல்யாணம் நடந்துச்சாம். கல்யாணம் நடந்த அன்னைக்கே திருநீலநக்க நாயனாரோடையும் முருக நாயனாரோடையும் திருநீலகண்ட யாழ்ப்பாணரோடையும் மற்ற சொந்தக்காரங்களோடையும் முத்தி அடைஞ்சிட்டாராம்.
இந்த 63 நாயன்மார்கள் கதையும் நீ டெய்லியும் பார்ப்பியா?
ஆ, பார்ப்பேன்.
ஆ, இதில் உனக்கு யார் யாரை ரொம்ப பிடிக்கும்?
கொல்புலி நாயனார், கண்ணப்பன் நாயனார்,
ஆ. ம்.
சாக்கிய நாயனார், செருத்துணை நாயனார், கழற்சிங்க நாயனார், மற்றவங்களெல்லாம் பிடிக்கும்.
ம். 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 எல்லாரையுமே பிடிக்குமா?
நான் சொன்ன கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ராதே கிருஷ்ணா, வணக்கம்.